வணக்கம், வாழ்க வளமுடன். நம் முன்னோர்கள் உணவு சாப்பிடுவதுங்கிறதுலையே பல உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி சென்றிருக்காங்க. குறிப்பாக வாழை இலையில சாப்பிட்டா என்ன நன்மை என்ன நிறையா வாட்ஸ்அப் பதிவுகள் நம்ம பார்த்துருப்போம். அந்த காலத்தில் பழக்கத்துலேருந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற மண்பானை சமையல் அதெல்லாம் கூட நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி எந்த தட்டில் சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு படித்தேன். அது உங்களுக்கு வெள்ளித்தட்டில் உணவு சாப்பிட்டால், பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெள்ளித்தட்டில் உணவு சாப்பிட்டால் கோபம் குறையும், ஹைப்பர் ஆக்டிவிட்டி குழந்தைகள் குணமாவார்கள், தேவையில்லாமல் அதிவேகமாக வேலை செய்யும் நபர்கள் கொஞ்சம் மென்மையாக மாறுவார்கள், ஷார்ட் டெம்பர் உள்ளவர்கள் நார்மலாக மாறுவார்கள். அப்போ தங்கத்தட்டில் சாப்பிட்டா என்னங்க பலன்னு கேட்டிங்கன்னா, சுக்கில விருத்தி அடையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தாம்பத்திய பிரச்சனைகள் தீரும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகும், விந்து சுரக்கும், விந்துவில் உயிர் சக்தி அதிகமாகும், ஆண்மை குறைவு குணமாகும். வெண்கலத்தட்டில் சாப்பிட்டா என்ன பலன்கள்? சோர்வை நீங்கி சுறுசுறுப்பு கிடைக்கும், ஹீமோகுளோபின் அதிகமாகும், இரத்த சோகை குணமாகும், புதிய இரத்தம் உருவாகும், அனிமிக்குங்கிற வியாதி குணமாகும். செம்பு தட்டில் உணவு சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்கும்? கண் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும், கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் புரை, கண்ணில் பிரஷர் ஆகிய அனைத்து வியாதிகளும் குணமாகும், சரீர சௌக்கியம் உண்டாகும், தோல் வியாதி குணமாகும், ஸ்கின் டிசீஸ், சோரியாசிஸ், எக்ஸிமா ஆகியவை குணமாகும், உடம்பில் வனப்பு அதிகமாகும். மண் தட்டில் உணவு சாப்பிட்டால் அனைத்து உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் குணமாகும், அனைத்து மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் குணமாகும். தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம் ஆகியவை விட மண் தட்டு மிக மிக சிறந்தது. ஏழைகள் உபயோகப்படுத்தும் பொருளில் தான் அவ்வளோ பலன்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ நம்ம வாழை இலையும் என்ன செய்யும்? வாழை இலையில் சாப்பிட்டா மலச்சிக்கல் குணமாகும், பைல்ஸ் மற்றும் மூலம்ங்கிறது குணமடையும், சருமம் பளபளக்கும், மலத்தில் கெட்ட துர்நாற்றம் நீங்கும். பாலுள்ள மரத்தின் இலைகள் அந்த மாதிரி உணவு சாப்பிட்டால் பக்கவாதம் குணமாகும், பைத்தியம் தெளியும், அளவுக்கு அதிகமான தாகம் குறையும், பார்க்கின்சன் குணமாகும், மூளை சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகும். இப்போ நம்ம எப்போவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா, எவர் சில்வர் தட்டு, இல்லைன்னா கண்ணாடி தட்டு, இல்லை பீங்கான் தட்டில், அதில் சாப்பிட்டா என்ன? ஆனால் உணவோடு சேர்ந்து எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் நடக்காது. எனவே இவைகள் பயன்படுத்துவதால் நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. உணவில் உள்ள சத்துக்களை உள்ளது உள்ளபடி அப்படியே உடலுக்குள் அனுப்பும். சரி, கடைசியாக நம்ம கையேந்தி பவன்லாம் நிறையா இடத்துல பார்க்குறோம். இப்போ பிளாஸ்டிக் தட்டு, பாலித்தீன் அது மேலே தட்டு மேலே கவர் போட்டு கூட கொடுக்குறாங்க. இப்போ அதுக்கு என்னன்னு பார்த்தோம்னா உணவோடு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி பல வியாதிகள் வரும். முடிந்தவரை பிளாஸ்டிக் தட்டு மற்றும் பாலித்தீன் கவர் போட்டு கொடுக்கக்கூடிய உணவு பரிமாறி சாப்பிடும் பழக்கத்தை தவிர்க்க முடிந்தால் தவிர்த்து விடுங்கள். வாழ்க வளமுடன். அப்போ உங்களோட உணவு தங்கத்தட்டுலையா, வெள்ளித்தட்டுலையா, இல்லை மண் தட்டுலையா, இல்லை எப்போதும் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தட்டுலையாங்கிறத நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.